Hi guys, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இரும்பு கடைக்கு போயிருந்தப்போ இந்த fan எனக்கு கிடச்சிது. அதனால் அதை நூற்றம்பது ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ப்ளக்இன் பண்ணிட்டு சுவிட்சை போட்டு பார்க்குறோம். மூணு பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம். ஆனால் எந்த ரியாக்ஷனுமே காணோம். சரி ஓகே, இதை நம்ம டிஸ்அசம்பிள் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்க நெட்டு பார்த்தீங்களா, ரெக்கைக்கு மேலே இருக்கிறது, அதை வந்து ஆப்போசிட் தட்டு கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக கழட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் ரெக்கை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இது கா காடியை பிடிச்சிருக்க மாதிரி ஒரு நெட்டு இருக்கும். அந்த நெட்டை கழட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த ஃபேனுக்கு மேலே நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஃபுல்லாக கழட்டிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பேக்கில் இருக்க மூடியும் சேர்த்து கழட்ட முடியும். அதனால் ஃபுல்லாக நாலு இதையும் சேர்த்து மொத்தமாக கழட்டிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் இருக்கிறத கட்டுறதுக்காக பின்னாடி வந்து நாலு குட்டி நாச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து விட்டோம்னா பின்னாடி இருக்க மூடி வந்துடும். அப்புறம் ஸ்க்ரூவை தனியாக எடுத்து பத்திரமா வச்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி இருக்க மூடியை கழட்டிடலாம். அதுக்கப்புறம் சுற்றுறதுக்காக ஒரு பின்னாடி ஒரு நாட்ச் பட்டன் இருக்கும். அந்த பட்டனுக்கு ஒரு நெட் இருக்கும், அதை கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சுற்றுற இது வந்து உடஞ்சி போயிடுச்சு, அதை பார்த்து வச்சுக்குவோம். அப்புறமேலு அதை ஃபுல்லாக அதையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க அந்த பட்டன் சுவிட்சு கீழே இருக்க போர்டை வந்து ஃபுல்லாக நாலு நெட்டு அதுக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு நெட்டை ஃபுல்லாக கழட்டிக்கலாம். எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வைக்கணும். ஒன்று மிஸ் பண்ணிட்டா அப்புறம் அசம்பிள் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேனு கீழே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டையும் ஃபேனோட மோட்டரையும் தனித்தனியாக பிரிக்க போகிறோம். அது கீழே இருக்க அசம்பிள் நெட்டை கழட்டிடுவோம். அதுக்கப்புறம் அதை ஹோல்ட் பண்ணியிருக்க ஒரு நெட்டு ஒரு போல்ட்டு போட்டிருப்பாங்க, அதையும் ஃபுல்லாக நம்ம கழட்டிடலாம். பார்த்து கழட்டணும், காயில் அடிபட்டுறாமல் பார்த்து கழட்டணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அதை நெட்டை வச்சு தி திருப்பி தட்டினா அதை இன்னொரு சைடு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரிக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சு கீழே இருக்கும், சுவிட்சையும் நம்ம கழட்டிக்கலாம். ஒயரிங்கை மறக்காமல் இருக்க ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒயரிங் மறந்து போயிடும். அதில் இருக்க ஸ்க்ரூவும் எடுத்து வச்சுக்கலாம் பத்திரமா. அதுக்கப்புறம் நம்ம கட்டரை வச்சு அந்த ஒயரிங்கை நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். ஓ, இங்கே பார்த்தீங்களா அந்த ஒயர் எடுக்கிறதுக்கான காரணம், அதாவது மோட்ரு ஏன் ஓடலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் ஒன்று வந்து விட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த சுவிட்சை கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். அப்புறம் மோட்டரையும் அந்த ஸ்டாண்டையும் தனித்தனியாக பிரித்தாச்சு. எல்லா பார்ட்ஸையும் நம்ம தனியாக சேர்த்து வச்சுக்கலாம். அதை வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாத்தையும் க அதை கழுவிட்டு அதை அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ண போகிறோம். உடஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அப்புறம் அசம்பிள் பண்ண போகிறோம். அதான் உடஞ்சிருக்க பீஸு, இதையும் ஃபுல்லாக கழட்டிடலாம்.
பார்த்தீங்களா, அதான் உடஞ்சி போச்சு இந்த இது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக நல்லா லைட்டாக ஊறுற மாதிரி ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோப் எடுத்து நான் வழக்கமாக தேய்க்கிற நார் வச்சுருப்போம்ல, அதை வச்சு ஃபுல்லாக நல்லா எல்லாத்தையும் ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லாமல் நல்லா தேய்ச்சிருவோம். அப்போ தான் வந்து ரீசேல் பண்ணும்போது நல்ல வேல்யூ கிடைக்கும். அதனால் ஃபுல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம், ஒரு சின்ன இடுக்கு கூட இல்லாமல். பேக் சைடு மூடியும் நல்லா க்ளீன் பண்ணிடுவோம், உள்ளேயும் பின்னாடியும். ஏன்னா மோட்ரு இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா அது கரண்ட்டு பொருள். இதெல்லாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணலாம். அதனால் ஃபுல்லாக நம்ம போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். அந்த மூடி இருக்க மோட்டருக்கு பின்னாடி இருக்க டப்பா. அதுக்கப்புறம் இந்த ரிங்கு பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கம்பிக்கு இடுக்குலையும் இடுக்குலையும் ஃபுல்லாக அழுக்காக இருந்துச்சு. அதை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா உரிக்கும் போது நல்லா வந்துருச்சு, எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் ஆகுது. அதனால் அதை ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா ஃபஸ்ட்டு ஊறுற மாதிரி சோப் போட்டு ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் அதை கழுவும் போது, கடைசியாக கழுவும் போது எல்லாமே நல்லா நீட்டாக வந்துடும். அதனால் ஃபுல்லாக அந்த மேலே இருக்க ரெக்கைக்கு மேலே இருக்க மூடி, இந்த இது ஃபுல்லாக இருக்க மூடி எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக நல்லா நல்லா ஊற வச்சு அதெல்லாம் கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் எடுத்துருவோம். மோட்ரு போட்டு தண்ணி ஊற்றி கழுவுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்கிட்ட மோட்ரு இல்லை, அதனால் நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றியே கழுவிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு வந்து கொஞ்சம் வேலை செய்யலை, அதை நம்ம ரீஒர்க் பார்க்கலாம். புதுசாக வாங்கிக்கலாம், ஆனால் என்கிட்ட அமௌண்ட் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் ரீஒர்க் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் நாலு கார்னர் மாதிரி இருக்கும், அதை நல்லா ஃபுல்லாக திருப்பி விட்டு நெம்புனிங்கன்னா சுவிட்சு ரெண்டாக பொளந்துக்கும். பார்த்து எடுங்க, உடச்சிட போகிறீங்க. அதுக்குள்ளே இருக்க கம்பியெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா அமுக்க முடியுது, ஆனால் லாக் ஆக மாட்டேங்குது. அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நுனியில் வந்து ஃபுல்லாக துரு பிடிச்சிருக்கு. அதனால் அதை ஒவ்வொன்றையும் ஒரு பிளேடு வச்சு நல்லா ஃபுல்லாக சுரண்டி விட்டுக்கலாம். பார்த்து சுரண்டுங்க, கையை வெட்டிட்டேன் நானே ஒரு தடவை. நல்லா ஃபுல்லாக பார்த்து சுரண்டுங்க. ஃபுல்லாக நல்லா பார்த்து சுரண்டதுக்கப்புறம் லைட்டாக அதில் க்ரீஸ் அப்ளை பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதை நம்ம வந்து ஃபுல்லாக க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு திருப்பி இது பண்ண பண்ணணும். திருப்பி ரீஃபிட் பண்ணால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். க்ரீஸ் பார்த்து அப்ளை பண்ணுங்கள், நிறையா போட்டுற வேணாம், சும்மா லைட்டாக அந்த அமுக்குனா கொஞ்சோண்டு ஃப்ரீனஸ்க்காக இருந்தால் போதும். க்ரீஸ் அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் திருப்பி அதே எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து அதே மாதிரியே பேக் பண்ணிடலாம். திருப்பி ரிட்டனாக பேக் பண்ணிடலாம். அந்த ரெட் கலர் ஒயர் நீளமாக வருது பார்த்தீங்களா, அது வந்து ப அது பவர் ஒயரு. அதுனால அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது வந்து இந்த பவர் ஆஃப் பட்டன் இருக்கும்ல, ப்ளூ கலரில் இருக்க பட்டன், அந்த பட்டன் அதுக்கு மேலே வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக சும்மா வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ், சிங்கிள் ப்ரெஸ் பண்ணாலே அது வந்து லாக் ஆகிடும். இதில் என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னா பின்னாடி வந்து அந்த கரெக்டாக அது அந்த கம்பி வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அதை போ லாக் போட முடியாது, கரெக்டாக உட்காராது. அதனால் அதை பின்னாடி கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே அது ஃபுல்லாக லாக் ஆகிடும். ஆ இங்கே பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. அவ்வளோதான், இதோட ஒர்க்கு முடிஞ்சிச்சு.
இன்னும் நம்ம மோட்டரை அசம்பிள் பண்ண போகிறோம். மோட்டர் அசம்பிள் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, அதில் ஆல்ரெடி அசம்பிளாக தான் இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம இன்னும் பிரிக்கலை, அதனால் சும்மா டஸ்ட் இருந்துச்சு, அதை மட்டும் கொஞ்சம் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, அப்புறம் அந்த மோட்ரு சுற்றும் போது லைட்டாக டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். சுற்றி பார்த்தா டைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு ஆயில் விட்டு, ரொம்ப ஊற்றிடக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த இது இருக்க மாதிரி புஷ் இருக்கும் அங்கே, அந்த புஷ்ஷுக்காக ஆயில் விட்டுக்கலாம். பின்னாடி பகுதி அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். நான் இப்போ சுற்றி பார்த்தா கொஞ்சோண்டு ஃப்ரீயாக இருக்குது, பரவாயில்ல. நம்ம கொஞ்சம் எவ்வளோ எவ்வளோ free பண்ணமோ அவ்வளோக்கு அவ்வளோ fan நல்லா கொஞ்சம் வேகமாக சுற்றும், அதனால் அதை கொஞ்சம் free பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் எப்படி ஒட்டியிருக்கேன்னு பாருங்கள். இதை வந்து லைட்டாக ஃப்ளக்ஸ் குயிக் வச்சு ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து சால்ட்ரிங் மிஷின் வச்சு ஒரு சின்ன கம்பியை வச்சு அப்படியே ஒட்டிட்டேன். அதனால் அப்போ வந்து உடையாமல் இருக்கும், அதனால் அப்படியே வச்சு ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி அதே நம்ம எங்கே இருந்துச்சோ அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Fan இந்த இதுக்கு மேலே இருக்க ஒரு மூடி இருக்கும்ல, அதை போட்டு நாலு ஸ்க்ரூ நம்ம கழட்டினோம் பார்த்தீங்களா, அதை இப்போ பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் பாருங்கள். நல்லா இது க்ளீன் பண்ணனால நல்லா பார்க்க புதுசு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இது பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி சுற்றுறதுக்கான அந்த ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை தனியாக எடுத்து பக்கத்தில் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க மூடி எடுத்து போட்டுட்டு அதுக்கு போட்டுக்கலாம். பார்த்து போடணும், ஒயர்லாம் இருக்குது, அது வந்து தப்பாக மாட்டிட்டா ஒயர் அந்துரும். அதனால் இந்த நாலு புஷ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அது வந்து லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பின்னாடி இருக்கிறத வச்சு ஃபுல்லாக ஒரு அதுக்குள்ளே ஒரு வந்து குட்டி நெட்டு ஒன்று இருக்கும், அதை வச்சு டைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு ஒயரை பத்திரமா, அது வந்து அந்த கார்னர் சைடு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த பெருசாக இருக்க சைடு தான் ஒயரை விடுற மாதிரி இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாக ஒயரை விட்டு இங்கே கீழே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நானே விட்டு இந்த சைடு தப்பாக விட்டுட்டேன், அதை வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் கரெக்டான பக்கம் ஒயர் விட்டுக்கோங்க. ஃபுல்லாக விட்டு ஃபுல்லாக கடைசி வரைக்கும் எடுத்து அந்த எப்படி பொசிஷன் இருக்குமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பெரிய போல்ட் நட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த போல்ட் நட்டு தான் இதுக்கு போடணும். வச்சுட்டு இந்த சைடு போல்ட்டு போட்டுக்கலாம். பார்த்து போடுங்க, ஒரு சைடாக ஒரு கையால் பிடிக்க முடியல, நானே கீழே போட்டுட்டேன். போல்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நெட்டு போட்டுக்கோங்க, அதான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நெட்டை வச்சு ஃபுல்லாக திருப்பி வச்சு டைட் பண்ணிடுவோம். ஃபுல்லாக டைட் பண்ணி ஓவர் ஃபுல் டைட் வைக்க வேணாம், பிளாஸ்டிக் பாடி தான் எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் சும்மா கொஞ்சம் டைட் வச்சு கொஞ்சம் லூஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற நெட்டு இருக்கும், ஹைட்டை கீழே குனியணுமா மேலே நிமிரணுமா அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற நெட்டு இருக்கும். அந்த நெட்டை போட்டு டைட் பண்ணி நம்ம எவ்வளோ பொசிஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணி வச்ச சுவிட்சு சுவிட்சை மாட்டிக்கிறோம். நான் போடும்போது இதில் தப்பாக போடுறேன், நீங்கள் வந்து மேலேருந்து கீழே போடுற மாதிரி மாற்றிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் இதை திருப்பி இன்னொரு தடவை கிழட்டி கரெக்டி தப்பாக மாற்றினேன், அதனால் திருப்பி கரெக்டாக பண்ணேன். அதனால் கொஞ்சம் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பவர் கேபிள் ஒயர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுக்குவோம். இதில் வந்து ஒரு ட்ரிக் என்னென்னா, ஒரு ஊக்கு எடுத்து அந்த இதில் ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த பட்டனுக்கு கீழே அந்த ஒயரை உருவிடலாம். அப்புறம் நம்ம புதுசாக வச்சுருக்க ஒயரை சீவிட்டு அதில் அப்படியே சும்மா இன்சர்ட் மட்டும் பண்ணால் போதும், நம்ம எதுவும் ஒட்ட தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. சும்மா சீவிட்டு ஒயரை சீவிட்டு சும்மா லைட்டாக அதில் அந்த ஹோலுக்கு வழியாக திணிச்சு ஊக்க வெளியே எடுத்துகிட்டா போதும். அதை வந்து ஒரு நுனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அந்த கிளிப்பு தான் வந்து அந்த ஒயரை பிடிச்சிக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஒயர்லாம் ஒன்றும் உருவாது. எந்தெந்த கலர் இருக்கோ அந்தந்த கலருக்கு நேராக அந்தந்த கலரை அப்படியே சொருகிடலாம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பவர் கேபிளை தான் கனெக்ட் பண்ணணும். அந்த பேலன்ஸ் இருக்க ரெட்டும் பிளாக்கும் பவர் கேபிள், அந்த பவர் கேபிளை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். பவர் கேபிள் இருக்குது. இதை ஃபுல்லாக நல்லா டைட்டாக முறுக்கிட்டு பிஞ்சு வ ஏன்னா வெளியே பிடிச்சி ஃபேனில் வந்து ஒயரை பிடிச்சி இழுப்பாங்க, அதனால் அங்கே ஒரு நாட்டு இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், கழட்டு வேணாம். பிளாக் கலர் ஒயருக்கு டேப் பண்ணதுக்கப்புறம் ரெட் கலர் ஒயரும் ஃபுல்லாக டைட் பண்ணி முறுக்கிடலாம். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக டேப் அடிச்சுட்டா நல்லது. டேப் அடிச்சிடணும், டேப் அடிக்காமல் அசம்பிள் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க மூடி பார்த்து அந்த முடிச்சு வந்து உள்ளே இருக்கணும். கீழே இருக்க மூடியை நம்ம அசம்பிள் பண்ணிக்குவோம். ரெண்டு கிளிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டு அந்த இது கரெக்டாக உட்கார வச்சுக்கோங்க. அப்புறம் நாலு நெட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த நாலு நெட்டு கழட்டணும்ல, அதை போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு குட்டி நாட்டு மாதிரி இருக்கும், அது வந்து இதில் உடஞ்சி போச்சு. அதனால நம்ம வந்து இதுக்கு ஒரு ரீஒர்க் பண்ண போகிறோம். கம்பி மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த சின்னூண்டு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், சுவிட்ச் பாக்ஸு தான் வரும்ல, அது கடையில் கிட்ட தருவாங்க. அந்த ஸ்க்ரூ எடுத்து நம்ம அதுக்கு மேலே லைட்டாக ஒரு ஊக்கால் வச்சு ஓட்டை போட்டு அந்த ஸ்க்ரூ வச்சு அதில் ஏற்றிடலாம். அப்படின்னா தான் இந்த fan மேலே இருக்க காடி வந்து தனியாக சுற்றாமல் இருக்கும். அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து இதை தூக்கியே போட்டிருக்காங்க. அதனால் அந்த சின்னோண்டு ஓட்டை போட்டு அந்த சின்னோண்டு ஓட்டை போட்டேன், அதை அந்த ஸ்க்ரூ வந்து அதில் மாட்டுற மாதிரி வச்சு அந்த மேலே இருக்க காடியை வச்சு அப்படியே ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக அதை வச்சு ஃபுல்லாக கரெக்டாக சென்டராக கைப்பிடி வந்து மேலே இருக்க மாதிரி வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாசர் மாட்டி நான் ஒன்று ரெடி பண்ணேன். உள்ளே இருக்க ஹோலுக்கு, அதாவது இந்த நெட்டுக்கு உள்ளே இருக்க ஹோலுக்கும் அந்த இதுக்கு உள்ள ஹோலுக்கும் கரெக்டாக பெருசாக பார்த்து ஒரு வாசர் மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணேன். அந்த வாசரை போட்டு இந்த நெட்டை வச்சு டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு. இந்த ரெக்கை மட்டும் வாட்டினா போதும். அடுத்த ரெக்கை எடுத்துக்குவோம். ரெக்கை எடுத்து கரெக்டாக அதில் ஒரு பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது கரெக்டாக வர மாதிரி பார்த்து அதில் நீட்டாக மாட்டிக்குவோம். ஓகே, மாட்டியாச்சு. இதை வந்து ரிவர்ஸ் த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க, அதனால் இதை வந்து ரிவர்ஸாக தான் டைட் பண்ணணும். ஓகே, ரெக்கை கொஞ்சம் பார்த்து ஃபுல் டைட் வைக்க வேணாம், அது உடஞ்சி போயிடும். ஓரளவு டைட் வச்சா போதும். அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிறதுக்கு வந்து அந்த கிளிப் இல்லை, அதனால் நம்ம ஜிப் டை யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப் டை வந்து பார்த்து உள்ளே உள்ளேருந்து ஒரு சைடு விட்டால் தான் டைட் ஆகும், இன்னொரு சைடு விட்டால் டைட் ஆகாது. அது மாதிரி கரெக்டான சைடு பார்த்து ஃபுல்லாக வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். சுவிட்சை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு போடுவோம். ஓ, சக்ஸஸ். அதான் fan ஓடுதுங்க. அப்போ வந்து அந்த ஒயர் கட்டானனால தாங்க அது ஓடாமல் இருந்திருக்கு. அதனால் ஓடுது. மூணு ஸ்பீடுமே செக் ஆகுது. இதுதான் ஆஃப்டர் பிஃபோர் லுக்கு. பார்த்துக்கோங்க. நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணனால நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன ரெஸ்டோர் பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் பை பை.